நமது மாதா தொலைக்காட்சியில் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிந்தனைகளின் அடிப்படையில் தவக்கால சிறப்பு நிகழ்ச்சிகள். இரவு 9 மணிக்கும் அதன் மறு ஒளிபரப்பு இரவு 11 மணிக்கும், மறுநாள் விடியற்காலை 4 மணிக்கும், காலை மணி 10:30க்கும் வரலாற்று சிறப்புமிக்க திருத்தலங்களை சந்தித்து ஜெபிக்கும் திருப்பயண வாரம். மார்ச் 10 திங்கள் புனித மழைமலை மாதா அருள்தலம், அச்சிரப்பாக்கம், செங்கல்பட்டு மறைமாவட்டம். மார்ச் 11 செவ்வாய் புனித பெரிய நாயகி அன்னை திருத்தலம், கோணாங்குப்பம், பாண்டி கடலூர் உயர்மறை மாவட்டம். மார்ச் 12 புதன் புனித அடைக்கல அன்னை திருத்தலம், ஏலாக்குறிச்சி, கும்பகோணம் மறைமாவட்டம். மார்ச் 13 வியாழன் புனித பரலோக மாதா திருத்தலம், காமநாயக்கன்பட்டி, பாளையங்கோட்டை மறைமாவட்டம். மார்ச் 14 வெள்ளி புனித அந்தோனியார் திருத்தலம், உவரி, தூத்துக்குடி மறைமாவட்டம். மார்ச் 15 சனி புனித மிக்கேல் அதிதூதர் திருத்தலம், ராஜாவூர், கோட்டாறு மறைமாவட்டம்.